கவிஞர்களே, எனக்கு ஒரு யோசனை தோணுது, சரியான்னு சொல்லுங்க. நானும் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
என்ன திடீர்னு எப்படி
ஆமா.
ஆரம்பிச்சவெல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியாம திடுறாங்க. நீங்க என்னன்னா திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறேன்றீங்க.
இல்ல கவிஞர்களே, அதாவது ஆஹா இல்ல இல்ல அதாவது என்னன்னா, எங்க நீங்க வேற, அதாவது என்ன கவிஞர் ஏன் சொல்றேன் அப்படின்னா, என் கட்சி ஆரம்பிச்சாலும் சின்னத்தை என்ன பண்றது, சின்னமோ கொடி என்ன பண்றது ஒரு மனக்குழப்பத்துல இருந்தேன்.
எது லம்பா ஏதோ அமௌண்ட் எதுவும் வந்துருச்சா? பெட்டி கிட்டி வந்துருச்சா? ஆ.
பார்த்தா இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, அதை பார்த்த உடனே அதை டிராப் அவுட் பண்ணிட்டேன். இது வந்து தேவையில்லாத
அப்ப இது என்னமோ எனக்கு என்னமோ ஒரு சிக்கலான நியூஸ் மாதிரி தெரியுது. ஏன்னா நீங்க பேசுறத பார்த்தா சிக்கலா தான் தோணுது. சொல்லுங்க.
இல்ல இல்ல கவிஞர்களே, இன்னைக்கு வந்து அதாவது சிவில் நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ஆ. சரி. ஆ.
ஆஹ் தமிழக வெற்றி கழக கொடி கொடி சம்பந்தமா ஒரு வழக்கு வந்து பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி வழக்கு தொடுத்திருக்காங்க.
ஆமா இருக்கு. ம்.
அதுல வந்து பகுஜன் சமாஜ்வாதி கட்சிக்காரங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கு சிவில் கோர்ட்டே தவெக நீங்க வந்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம் நம்ம.
சூப்பரு. ம்.
என்ன அப்படின்னா, தவெக கொடியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு யானை எந்திரிச்சு நின்று அப்படி நிற்கும், சிம்பிள் இருக்கும்.
ம்.
ஸோ அதே மாதிரி பகுஜன் சமாஜ்வாதி கட்சி கட்சியில யானை வந்து ரெண்டு இப்படி உட்காந்து நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும். ஸோ அதுல என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த யானையை வந்து அவங்க பயன்படுத்திருக்க கூடாது, அது வந்து எங்களோட எங்களுக்கு நான் எங்களோட சின்னம், எங்களோட கொடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதே இது உதயசூரியன், ஆஹ் அறிஞர் அண்ணா இவர்கள் இவர்களை சில மாடிஃபை செஞ்சு ஆஹ் பிற கட்சிகள், பிற புதிதாக உருவாக்கப்படும் கட்சிகள் வந்து கட்சிகள் கொடி தன்னோட கொடிகளையோ சின்னத்தையோ பயன்படுத்தினா திமுக அதிமுக ஏத்துக்கிட்டு ஏத்துக்குவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கோர்ட், சிவில் கோர்ட்ல ஒரு கொஸ்டின் கேட்கவும் அந்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்காரங்க வந்து தவெக விட்டு திருப்பி விட்டாங்க.
ம். சரி.
ஸோ அதுதான் இன்னைக்கு முக்கியமான ஹாட் டாபிக். இதுல இந்த எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்ப சாதாரணமா ஒரு பிராண்ட் நேம் வைக்கிறோம்னா கூட பாத்தீங்கன்னா அதுல ஒரு எழுத்தை மாத்தினா அதை வச்சுக்கலாம் பிராண்ட் நேமா. ஆனா ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்புன்றதை பாத்தீங்கன்னா ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா அதுல ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாறும். அந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள் செய்து கொண்டு வைப்பதில் எந்த தவறுமே கிடையாது. இதை என்ன நினைக்கிறார்கள் அப்படின்னா, இந்த யானை சின்னம் வைத்து விட்டால் தங்கள் கட்சியில் உள்ள தங்கள் கட்சியினரின் ஓட்டுக்கள் அங்க மாறி போயிடுமோன்ற ஒரு சில பயங்களும் சில கட்சிகளுக்கு இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா பகுஜன் சமாஜ்வாதி கட்சி வந்து தமிழகத்துல வந்து எல்லா தொகுதியிலையும் ரெண்டாவது இடத்துல வந்துருக்காங்க.
ம். ம்.
அதனால வந்து அவங்க வந்து
அட, நீங்க ரொம்ப ஓட்டுறீங்க போங்க.
அதெல்லாம் நான் வந்து சொல்லல, இந்த ஓட்டல ரியாலி ரியாலிட்டி நான் பேசுறேன்.
இந்த யானை சின்னமானது பல நேரங்களில் வந்து தேர்தல் ஆணையமானது ஒரு சில கட்சிகளுக்கு மாறி மாறி கொடுத்திருக்குது. எடுத்துக்காட்டுக்கு திரு ஜெயலலிதா அம்மா அவர்களே வந்து சாரி ஆக்சுவலி தவறு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த சின்னம்லாம் ஒதுக்கப்பட்டிருந்தது.
வீரர்களே, இருங்க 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 இருங்க, அதெல்லாம் சரி.
ம்.
இதெல்லாம் எப்ப கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு கட்சி அது வந்து தே ஒரு மாநில மாநில கட்சி இல்ல, தேசிய கட்சி, தேசிய கட்சி. ஸோ அதனால அவங்க கிளைம் பண்றது கரெக்டும் கூட. நீங்க சொல்ற மாதிரி அவங்க சின்ன எப்ப கொடுப்பாங்கன்னா, ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருக்கும்போது சிம்பிளை மாத்தி மாத்தி கொடுக்கறது வழக்கம். ஆனா பகுஜன் சமாஜ்வாதி கட்சி வந்து மா மாநில கட்சியாக, தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. அதனால அந்த கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க.
இது அவங்க எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சின்னத்தை நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வேணா கிளைம் பண்ணலாமே தவிர அதை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி அவங்களால சொல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதாவது ரைட்டு, அது வந்து என்னன்ற வழக்கு முடியும் போது கோர்ட்டும் தேர்தல் ஆணையமும் வந்து முடிவு பண்ணும்.
ஆ. கண்டிப்பா தேர்தல் ஆணையமும். ஆமா.
ஆமா,
ஆனா இன்னொரு விஷயம் சொன்னீங்க பாத்தீங்களா, நான் மறந்துட்டேன் பாருங்க. அவர் யானை சின்னம் போட்டதுக்கு பதிலா ஆஹ்
ஆஹ் அதை சொல்லுங்க கவிஞர்களே. அதாவது என்ன அப்படின்னா, நான் சொல்லல, நெட்டிசன்ஸ் அவங்களோட கருத்து சொல்லியிருக்காங்க.
ஆஹ் ஆஹ்
கட்சியை ஆரம்பிச்சு இன்னும் கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. நீங்க நீங்க யானைக்கு பதிலா ரெண்டு அணில்களை போட்டுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு
ஒரு தொண்டர்களை உற்சாகப்படுத்துறாராமாங்க. ஆஹ் ஆஹ்
ஒரு ஒரு சஜஷன்ஸ் ஒரு வந்து இந்த மாதிரி செய்யலாம். அதுவும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தானே.
ம்
எதுக்கு தேவையில்லாம யானையை போட்டுக்கிட்டு அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு, அணில் அவங்களுக்கு ஏற்ற ஒரு பெயர் தானே அப்படின்ற மாதிரி
ம் நல்ல விஷயம் தானே. ஆஹ் அணில்ன்றது சாதாரண விஷயமா?
என்னவென்று நம்ம வந்து வழக்கு முடிவு பண்ணலாம். அடுத்த டாபிக் போகலாம்.